மரண வியாபாரிகளை மாலை மலர் மாலை போட்டா வரவேற்பார்கள். பிணநாயகனை எப்படி ஜனநாயகன் என்று மக்கள் போற்றுவார்கள்? சினிமாவால் கட்டப்பட்ட பிம்பம் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே கோழை என்று நிரூபிக்கப்பட்டு விட்டது, ஒரு நடிகன் என்று நிரூபிக்கப்பட்டு விட்டது. அந்த நடிகன் பின்னால் சென்றால் தான் கரையேற முடியும் என்ற இழிநிலைக்கு அண்ணா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தள்ளிவிட்டவர் எடப்பாடி. புயலில் சிக்கி தவிக்கும் ஒரு கப்பல் போல இன்றைக்கு நம்மை காப்பாற்ற யாராவது வருவார்களா, பிணநாயகனாவது வருவாரா என்ற இழிநிலைக்கு தள்ளப்பட்டு தனது தொண்டன் ஒருவனை வைத்து விஜய் கட்சி கொடியை ஆட்ட வைத்து அதில் புலகாங்கிதம் அடையக்கூடிய இழி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி. அவரை தள்ளிவிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அடிமையாக அடிமை பழனிசாமியாக மாற்றி இன்றைக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிணநாயகன் பின்னாலே செல்லக்கூடிய ஒரு இழிநிலை பிஜேபியினுடைய கபட வேடத்திற்கு சூத்திரத்திற்கு பலியாகி இன்றைக்கு தன் உடன் இருந்து கொள்ளும் ஸ்லீப்பர் செல்லான ஆதவர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் போன்ற அருண்ராஜ் ஐஆர்எஸ் போன்ற நபர்கள் இன்றைக்கு நாற்பத்தோரு பேர் கொலை கேஸ்ல மாட்டியிருக்கிறார் திரு விஜய் அவர்கள். இன்றைக்கு தமிழகத்திலிருந்து தப்ப வேண்டும், நான் எடுத்த ஜனநாயகன் பட ஷூட்டிங் சம்பவம் அஸ்ரா கார்கிடம் பிடிபட்டால் ஒட்டுமொத்தமாக நாடு சிரித்து விடும், நாடு வந்து காரி உமிழும் என்ற நிலை நிலைக்கு இழிவான நிலைக்கு செல்ல வேண்டியது இருக்கும் என்று சொல்லி குருமூர்த்தியின் காலில் விழுந்து அமித்ஷாவின் காலை பிடித்து இன்றைக்கு சிபிஐ விசாரணை கேட்காமலேயே சிபிஐ விசாரணை பெற்று போலியான மனுக்களை வைத்து இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டையே ஏமாற்றி தங்கள் குடுமியை அமித்ஷாவிடம் தலையை வம்பாக கொடுத்து மாட்டி இன்றைக்கு அரசியலில் அனாதையாகி நிற்கிறார் திரு விஜய் அவர்கள். கத்தியை கொண்டு கீச்சினான்னு சொல்லி புகார் சொன்னா எவனாவது கத்தி குதிச்சு காயம்பட்டு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டார்களா? இல்ல கத்தி குத்துனால மரணம் அடைந்திருக்கிறார்களா? அப்ப இது ரெண்டுமே பொய்ன்னு ஆகி போச்சா? அப்ப இவர்கள் கிரியேட் பண்ணக்கூடிய சதி கோட்பாட்டில் இவர்கள் சொல்றதெல்லாம் உண்மைன்னு கேட்டுட்டே போகணும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார். சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
சார், அ, சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்றைய தினம் கூடியது. ஆரம்பம் முதலேயே அஇஅதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கடும் அமளியிலே ஈடுபட்டிருந்தார்கள். குறிப்பாக அந்த கரூர் துயர சம்பவம் எல்லாருக்கும் வந்து நிச்சயமாக அது ஒரு ஆறாத ஒரு வடு. அது சம்பந்தமாக முதலமைச்சர் ஒரு விளக்கத்தை அ கொடுப்பேன் என்று முதல் அவர் தான் வந்து தங்களுடைய விளக்கத்தை கொடுத்தார். அது பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார் எதிர்க்கட்சி தலைவர். அதன் பிறகு கடுமையான கோஷங்கள் வந்து எழுப்ப ஆரம்பித்தது. அதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தக்க ஒரு பதிலடியும் கொடுத்திருக்கிறார். நீங்க வந்து உங்களுடைய கட்சிக்காரர் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா கூட நீங்க இவ்வளவு வந்து ஆக்ரோஷப்பட்டிருக்க மாட்டீங்க. ஒரு கலவரம் பண்ணியிருக்க மாட்டீங்க. இவ்வளவு நீங்க திட்டமிட்டு இப்படி பண்றீங்க அப்படின்னா, இது ஒரு மகா கூட்டணி, மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கு தான் நீங்க இப்படி பண்றீங்க. இது எடுபடாது. மக்கள் தக்க பாடம் உங்களுக்கு வந்து புகட்டுவாங்க அப்படின்னு சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதிமுக என்ன நோக்கத்தோடு இதை வந்து அ சட்டமன்றத்துக்குள்ள வந்தாங்களோ, அத வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காரு அப்படின்ற மாரி தான் எல்லாரும் முன்வைக்கிறாங்க. உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார்.
மரண வியாபாரிகளை மாலை மலர் மாலை போட்டா வரவேற்பார்கள். பிணநாயகனை எப்படி ஜனநாயகன் என்று மக்கள் போற்றுவார்கள்? இன்றைக்கு சினிமாவால் கட்டப்பட்ட பிம்பம் மக்கள் மத்தியிலே உடைந்து நொறுங்கி இன்றைக்கு மக்கள் மத்தியிலே கோழை என்று நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஒரு நடிகன் என்று நிரூபிக்கப்பட்டு விட்டது. அந்த நடிகன் பின்னால் சென்றால் தான் கரையேற முடியும் என்ற இழிநிலைக்கு அண்ணா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தள்ளிவிட்டவர் எடப்பாடி. ஒட்டுமொத்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதாவின் ஆளுமையால் கட்டப்பட்டு முப்பது ஆண்டு காலம் தொடர்ந்து ஆட்சியில், எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் பத்தாண்டு காலம், தொடர்ந்து இருபது ஆண்டு காலம் ஆட்சியில் மாறி மாறி இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எடப்பாடி தலைமையிலே உருவான பின்பு இன்றைக்கு கரையேற முடியாத கப்பல் போல, புயலில் சிக்கி தவ த தவிக்கும் ஒரு கப்பல் போல இன்றைக்கு நம்மை காப்பாற்ற யாராவது வருவார்களா, பிணநாயகனாவது வருவாரா என்ற இழிநிலைக்கு தள்ளப்பட்டு ஒரு தனது தொண்டன் ஒருவனை வைத்து விஜய் கட்சி கொடியை ஆட்ட வைத்து அதில் புலகாங்கிதம் அடையக்கூடிய இழி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி. அவரை தள்ளிவிட்டிருக்கிறார்கள். அவர் கூட இருந்து அவருக்கு குழி பறிக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய ஆட்கள் அவரை குழிபறித்து இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியை இன்றைக்கு அடிமையாக அடிமை பழனிசாமியாக மாற்றி இன்றைக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிணநாயகன் பின்னாலே செல்லக்கூடிய ஒரு இழிநிலையை ஏற்படுத்தி ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் இரட்டை இலைக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கும் ஒரு மிகப்பெரும் ஒரு இழிவு நிலையை ஏற்படுத்திய திரு எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து வேறு என்ன நீங்கள் எதிர்பார்க்க முடியும்? வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்? ஒட்டுமொத்த அதிமுகவை அமித்ஷாவிடம் அடகு வைத்து தனது ஊழலை, தன் சம்பந்தியின் ஊழலை, தன் மகனின் ஊழலை, தன் உடன் பணிபுரிந்த அமைச்சர்களது ஊழலை இன்றைக்கு இடி மூலமாக அனைத்து டேட்டாக்களையும் கையில் எடுத்து வைத்துக் கொண்டு இன்றைக்கு சாட்டையை எடுத்து சுழற்றி கொண்டிருக்கிறார் அமித்ஷா. அவரிடம் வாலாட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த அடிமைகளுக்கு இன்றைக்கு ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் அதிமுக பிஜேபியால் ஜெயிக்க முடியாது. முப்பத்தி ஒன்பது சதவீதம் இரண்டு பேரும் சேர்ந்தால் வரும் என்று அமித்ஷா நம்பிக்கொண்டிருந்த வேளையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாற்பத்தி நாலிலிருந்து இருபதாக குறைத்த எடப்பாடி பழனிசாமி பதினெட்டு சதவீதம் அண்ணாமலை தலைமையில வாங்கி வைத்திருந்த அந்த என்டிஏ கூட்டணியுடைய வாக்குகளை ஐந்து சதவீதமாக குறைத்து விட்டு இருபத்தைந்து சதவீதத்தை வைத்து எப்படி கரையேறுவது என்ற சிக்கலில் பிஜேபியினுடைய கபட வேடத்திற்கு சூத்திரத்திற்கு பலியாகி இன்றைக்கு தன் உடன் இருந்து கொள்ளும் ஸ்லீப்பர் செல்லான ஆதவர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் போன்ற அருண்ராஜ் ஐஆர்எஸ் போன்ற நபர்கள் அது செயல்பாட்டின் காரணமாக இந்த ஜான் ஆரோக்கியசாமி என்ற ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வகுத்து கொடுத்த பாதையிலே சென்று இன்றைக்கு நாற்பத்தோரு பேர் கொலை கேஸ்ல மாட்டியிருக்கிறார் திரு விஜய் அவர்கள். இன்றைக்கு தமிழகத்திலிருந்து தப்ப வேண்டும், நான் எடுத்த ஜனநாயகன் பட ஷூட்டிங் சம்பவம் அஸ்ரா கார்கிடம் பிடிபட்டால் ஒட்டுமொத்தமாக நாடு சிரித்து விடும், நாடு வந்து காரி உமிழும் என்ற நிலை நிலைக்கு இழிவான நிலைக்கு செல்ல வேண்டியது இருக்கும் என்று சொல்லி குருமூர்த்தியின் காலில் விழுந்து அமித்ஷாவின் காலை பிடித்து இன்றைக்கு சிபிஐ விசாரணை கேட்காமலேயே சிபிஐ விசாரணை பெற்று போலியான மனுக்களை வைத்து இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டையே ஏமாற்றி இன்றைக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு ஒரு நபர் கமிஷனுக்கு உத்தரவிட்டு இன்றைக்கு தங்கள் குடுமியை அமித்ஷாவிடம் தலையை வம்பாக கொடுத்து மாட்டி இன்றைக்கு அரசியலில் அனாதையாகி நிற்கிறார் திரு விஜய் அவர்கள். அந்த அனாதைக்காக வரிந்து கட்டி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையிலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவமானப்படுத்துகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மக்கள் சக்தியை அவமானப்படுத்தி இன்றைக்கு ஒட்டுமொத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இன்றைக்கு ஒரு நடிகன் பின்னால் சென்று அவன் அந்த நடிகனுக்கு வக்காலத்து வாங்கி அந்த பிணநாயகனுக்கு வக்காலத்து வாங்கி அமித் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு வந்து சீரழித்துக் கொண்டிருக்கிறார் அமித்ஷாவும் அமித்ஷாவின் அடி வருடிகளான பிஜேபி ஆர் எஸ் எஸ் கேங்கும். எனவே வந்து இதை வந்து முதல்வர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணி, நீ வந்து ஒரு மெகா கூட்டணி அமைத்தாலும் சரி உன்னை ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் விரட்டி அடிப்பார்கள் என்று களத்திலே நின்று மக்களை காப்பாற்றி நாற்பத்தோரு உயிர்களை உயிர்களுக்கு உயிர் பலி ஆன உடனே களத்துக்கு சென்று அந்த உயிர் பலி உயர்ந்து விடாமல் காப்பாற்றி உடனடியாக களத்திலே இறங்கி செயல்பட்டு செந்தில் பாலாஜியை அனுப்பி களத்திலே நின்று அரசு மருத்துவமனை தனியார் மருத்துவமனைக்கு செந்தில் பாலாஜியை அனுப்பி ஒரு நம்பிக்கை வாக்கை கொடுத்து அத்துவத்த செலவையும் அரசு ஏற்றுக்கொள்ளும், தவ கவலைப்படாதீர்கள் என்று சொல்லி தரமான சிகிச்சையை கட்டளையிட வைத்து வைத்தவர் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். உடனடியாக சுகாதாரத்துறை அமைச்சர், மருத்துவ அமைச்சர் திரு மா மா சுப்பிரமணியத்தை அனுப்பி முன்னூறு டாக்டர்களை வர வரவழைத்து தேவையான சிகிச்சைகளை கொடுத்து நூத்தி இருபது பேர் உயிரை காப்பாற்றி நாற்பத்தோரு பேர்களுக்கு இரண்டு நாட்களாக இரவும் பகலும் உழைத்து அந்த போஸ்ட்மார்ட்டத்தை செய்து அந்த சுச்சுவேஷனை கண்ட்ரோல்ல கொண்டு வந்து இரவோடு இரவாக பயணப்பட்டு மூன்று மணிக்கு சென்று பார்த்து அவர்களுக்கு பத்து லட்சம் நிவாரணத்தையும் கொடுத்து அந்த சுச்சுவேஷன் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆகிவிடாமல் காப்பாற்றி இன்றைக்கு ஒரு கலவரம் ஏற்பட்டு விடாமல் ஒரு காப்பாற்றி ஒரு சமூக நிலைக்கு கொண்டு வந்தவர் திரு மு க ஸ்டாலின் அவர்தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். இப்ப இவர் வந்து இப்ப யார் இதுல வெற்றி? செத்தவுடன் முப்பது பேர் செத்துட்டாங்கன்னு சொன்னவுடன் தலைதெறிக்க பின்னங்கால் பெடலில் விட ஓடியவர் தலைவனா? களத்திற்கு சென்று மக்களை காப்பாற்றி மக்களது பிரச்சனைகளை கலவர சூழல் ஏற்பட விடாமல் காப்பாற்றியவர் தலைவனா? இதுதானே இங்க வித்தியாசம். சோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்றைக்கு சட்ட சட்டப்பேரவையில இவர்கள் எதற்காக அமளி செய்கிறார்கள்? கவன ஈர்ப்பு தீர்மானம் எதற்காக? அதான் கேஸ் தமிழ்நாட்டு அரசின் கையை விட்டே போய்விட்டதே. அதிமுக அதிமுகவுடைய வழக்கறிஞர்கள் பொய்யான மனுவை சுப்ரீம் கோர்ட்டுக்கு சமர்ப்பித்து அந்த மனுவின் மீது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வைத்து இன்றைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டையே ஏமாற்றி ஏமாற்றி இருக்கிறார்கள் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பிஜேபி காரர்களும் சேர்ந்து. இதற்கு வந்து இவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கு பலிகடாகிய சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் நாளைக்கு இந்த தீர்ப்பு வந்து பொய்யான நடைமுறையால் பொய்யான பெட்டிஷனால் உருவாக்கப்பட்டது என்று தெரிந்தால் என்ன நடவடிக்கை எடுப்பார்கள்? என்ன ஆகும் இந்த தீர்ப்பு? இது எப்படி போகும் இந்த தீர்ப்பு? இதுக்கெல்லாம் யாரு பதில் சொல்றது? இதெல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இந்த எடப்பாடி பழனிசாமியையும் பிஜேபியையும் நினைத்து பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இவர்கள் பிண அரசியல் நடத்தக்கூடிய ஒரு அரசியல்வாதிகளாகத்தான் தெரிகிறார்களே ஒழிய மக்கள் நல அரசியல் நடத்தக்கூடிய அரசியல் தலைவர்களாக இவர்கள் இல்லை என்பது முற்றிலுமாக விளங்குகிறது.
சார், அ இப்ப நீங்க விவரிச்சீங்க. ஆனால் ஒரு பிரதான ஒரு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர் அ பாதிக்கப்பட்ட மக்களிடம் இருந்து அவங்களோட குரலாக ஒலிக்க வேண்டிய ஒரு கடமை அவருக்கு இருக்கிறதா இல்லையா? அதனுடைய எதிரொலியாகத்தானே சட்டமன்றத்துல அவர் எழுப்பணும்னு நினைச்சாரு. அவர் வந்து உரிய அவருக்கு வந்து இடம் கிடைக்காத ஸ்பேஸ் கிடைக்காத பொழுது, அவரு பத்திரிகையாளர்கள் மத்தியில வந்து வெளிப்படையா ஒண்ணு ஒண்ணொன்றத்தையும் வந்து சார்ஜஸ வைக்கிறாரு, முன்வைக்கிறாரு. உரிய விளக்கம் குடுக்கணும் இல்லையா? ஒவ்வொன்னத்தையும் வந்து வைக்கப்பட்ட விமர்சனங்கள முன்வைக்கிறார்.
என்ன சார்ஜ் வைக்கிறாரு அவரு பத்திரிகையாளர் மத்தியில? என்ன சொல்றாரு அவரு?
ம். இல்ல பல விஷயங்கள் மேற்கோள் காட்டுறாரு. அவரு அ விஜய் அவர்கள் மீது செருப்பு வீசப்பட்டது.
என்ன சொல்றாரு?
அதெல்லாம் வந்து மேற்கோள் காட்டுறாரு. அருணா ஜெகதீசனுடைய ஆணை ஒண்ணு அமைச்சிருந்தீங்க. அந்த ஆணைக்கு உரிய ஆபீஸ் முதல்ல இருந்துச்சா? அவர்களுக்கு வந்து பக்கத்துல உதவியாளர்கள் இருந்தாங்களா? அவங்க வந்து அந்த மறுநாளே இன்சிடென்ட் நடந்த மறுநாளே அவங்க வந்து களத்துக்கு இறங்குனாங்கன்னு சொன்னாங்க. களத்துல அவங்க இருக்கும்பொழுது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ட்ட வந்து அவங்க ஒவ்வொருத்தர்ட்டயா வந்து குறைகளை கேட்டு அறிஞ்சாங்கன்னு சொல்றாங்க. அப்ப யாரு வந்து அதை நோட் பண்ணா? இதெல்லாம் பல விஷயங்கள், நுணுக்கமான விஷயங்கள், பல விஷயங்கள் கேட்கிறாரு இல்லையா? வேலுச்சாமிபுரத்துல எங்களுக்கே கொடுக்கல, நாங்க நீதிமன்றத்துக்கு போயிட்டு நாங்க அனுமதி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப திட்டமிட்டே இப்படி ஒரு ஸ்டாம்பீடு, ஒரு ஸ்ட்ராட்டஜி நடக்கணும், அதுக்கு தமிழக அரசு வேணும்ட்டே வந்து பண்ணிருக்குங்கிற சார்ஜஸ் தான் அப்பட்டமா வைக்கிறார்.
பாவம் எடப்பாடி ஒரு முதலமைச்சரா இருந்த ஒரு முதலமைச்சரா இருந்தார்ன்றதுக்கு கொஞ்சம் கூட ஒரு தகுதி உள்ளவராக அவர் பேசுவதாக தெரியவில்லை. எவனோ கூட இருந்து எழுதி கொடுத்திருக்கான் போல தெரியுது. அருணா ஜெகதீசன் ஆணையத்துக்கு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் எவன் கொடுத்தான், உதவியாளர் போட்டிருக்காங்க. அப்ப அருணா ஜெகதீசன் ஆணையம் அமைச்சு ஒரு ஒரு மாசம் கழிச்சு உதவியாளர் போட்டு ஆபீஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணி கார் கொடுத்து பெயிண்ட் அடிச்சு வெள்ளை அடிச்சு கதவெல்லாம் திறந்து வச்ச பிறகு அவன் அங்க ஒண்ணுமே எல்லா தடயங்களும் போன பிறகு வந்து விசாரணை பண்ணிருக்கணும் போல தெரியுது. இவர் முதலமைச்சரா இருந்தாரா, இவர் முதலமைச்சரா இருந்து முதலமைச்சராகவே நடந்து கொண்டாரா என்பதற்கு இவர் கேட்கிற கேள்வியிலேயே இவர் வந்து ஒரு என்னதை சொல்றது, இவர் வந்து ஒரு முதலமைச்சருக்கான பண்பு நலன்கள், முதலமைச்சருக்கான ஒரு தகுதியோட இவர் பேசுகிறாரா என்று தெரியவில்லை. எவனோ பக்கத்துல இருந்து இந்த ஆர் எஸ் எஸ் காரன் எழுதி கொடுக்கறது, பிஜேபி காரன் எழுதி கொடுக்கறத வச்சுக்கிட்டு இவன் அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்னு ஒரு நாலு பேரை வச்சுக்கிட்டு தற்குறித்தனமான கேள்விகளை இவர் கேட்கிறார் என்று சொன்னால் இவர் எப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சராக இருந்திருப்பார் என்று நினைக்கும் பொழுது உண்மையிலேயே வெக்க வெக்கமாக இருக்கிறது, அவமானமாக இருக்கிறது. அருணா ஜெகதீசன் ஆணையத்தை இவர் தான் அமைச்சாரு. பன்னெண்டு பேர் துப்பாக்கி சூடு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு இவர் அருணா ஜெகதீசன் ஆணையத்தை அமைச்சாரு. இவர் என்னைக்கு அமைச்சாரு? துப்பாக்கி சூடு நடத்தி அருணா ஜெகதீசன் என்னைக்கு களத்துக்கு போய் விசாரணை பண்ணாங்க? உடனடியாக அருணா ஜெகதீசன் ஆணையம் அமைச்ச உடனே களத்துக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட விசாரணை நடத்தி பென்சில் பேப்பர் எழுதுறதெல்லாம் வந்து ஒரு ஆளை போட்டு எழுதுவாங்க. அங்க பக்கத்துல டிஆர்ஓ இருக்காங்க, மாவட்ட அலுவலர்கள் இருக்காங்க, போலீஸ் இருக்கு, எழுதி கொடுக்க போறாங்க, அதை அந்த நோட்ஸை வாங்கி கம்பைல் பண்ண போறாங்க. இது கூட தெரியாத ஒரு ஒருத்தர் வந்து எப்படி வந்து முதலமைச்சரா இருந்திருக்காரு அப்படின்றத கேள்விக்குறியா இருக்கு. இந்த மாதிரியான ஒரு பித்துக்குளித்தனமான கேள்விகளை கேட்பதிலிருந்து கேட்பதன் மூலமாக எடப்பாடி தனது அறியாமையை, தனது இக்னரன்ஸை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ஒன்றிய செயலாளர் அளவுக்கு கூட தகுதி இல்லாத ஒரு நபராகத்தான் அவர் தன்னை காண்பித்துக் கொள்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. எவனோ ஒருத்தன் எழுதி கொடுக்குறான்றக்காக நீ ஒரு முதலமைச்சரா இருந்த என்னது
இது டிராமா அப்படின்றாரு. இந்த ஆ இந்த ஆணையமே ஒரு டிராமா, இது ஆணையமே ஒரு டிராமா, டிராமா பண்ணி அரசுக்கு சாதகமா இவங்களே வந்து ஒரு அறிக்கை கொடுப்பாங்க.
ஆஹ் என்ன டிராமா?
ஆ அ அதெல்லாம் குறிப்பிடுறாரு.
ஓ, அப்ப அவரு துப்பாக்கி சூடு நடத்தி பதினாலு பேர் செத்தப்ப அருணா ஜெகதீசன் இவன் டிராமாவை தான் நடந்துச்சா? இவருக்கு தகுந்த மாதிரி அவருக்கு தான் கொடுத்ததா அது? அப்ப எப்படிப்பட்ட அதாவது கண்ணாடியை பார்த்து பேசுறன்ற உணர்வே இல்லாம பேசுறாரு அப்படின்னா இவர் எப்படி இருக்கும்? இவர் கண்ணாடியை பார்த்து பேசுறதுன்ற உணர்வு இருக்க வேணாமா?
இல்ல. இல்ல சார்.
என்னங்க ஆஹ்
செக்ரட்டரீஸ்லாம் வந்து விளக்கம் குடுக்குறாங்களே. இன்டெலிஜென்ஸ் செக்ரட்டரீஸ் வந்து இந்த ஆணையம் அமைத்ததுக்கு பிறகு விளக்கம் குடுக்குறாங்க. அ நி மின்துறையிலிருந்து விளக்கம் குடுக்குறாங்க.
ஏன் விளக்கம் கொடுக்க கூடாது?
பிரஸ் மீட் வைக்கும் பொழுது சார் அப்போ அவங்க டைரக்ஷன் பண்ற மாரி ஆயிடும் சார்.
ஏன் விளக்கம் கொடுக்க கூடாது?
அப்ப அவங்க இப்ப நீங்க சொ இப்ப அவங்க இண்டிபெண்டன்ட்டா இப்ப இண்டிபெண்டன்ட்டா செயல்படுமா?
என்ன டைரக்ஷன் பண்ணணும்?
அ அருணா ஜெகதீசனுடைய ஆணையம்.
சரி, என்ன இந்த வாதத்தை தான் இந்த வாதத்தை தான் சுப்ரீம் கோர்ட்டும் வச்சிருக்கு.
அப்ப இவங்க வந்து டைரக்ஷன் பண்ற மாரி ஆயிடும்.
இந்த வாதத்தை தான் சுப்ரீம் கோர்ட் வச்சு கேஸை சிபிஐக்கு மாத்திருக்கு. இது எப்படிப்பட்ட சொத்தையான வாதம் என்பது நீங்க நல்லா உணர்ந்தா உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு இஷ்யூ கிரியேட் ஆகுது, தமிழகம் முழுக்க மக்கள் கொந்தளித்து கிடக்கிறார்கள். இந்த கொந்தளிப்பை வந்து தவறான செய்தி பரப்பப்படுகிறது. நீ வந்து செருப்பு கொண்டு செந்தில் பாலாஜி ஆள் வீசுனான்னா அத்தனை லட்சம் பேர் இருக்கான டிவி கேட்காரன் அவன்லாம் அவனை பிடிச்சி போலீஸ் ஏன் ஒப்படைக்கல? கத்தியை கொண்டு கீச்சினான்னு சொல்லி புகார் சொன்னான். எவனாவது கத்தி குதிச்சு காயம்பட்டு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டார்களா? இல்ல கத்தி குத்துனால மரணம் அடைந்திருக்கிறார்களா? அப்ப இது ரெண்டுமே பொய்ன்னு ஆகி போச்சா? அப்ப இவர்கள் கிரியேட் பண்ணக்கூடிய சதி கோட்பாட்டில் இவர்கள் சொல்றதெல்லாம் உண்மைன்னு கேட்டுட்டே போகணும். அப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசு அதிகாரிகள் இது நடந்த உண்மையை வந்து பத்திரிகையாளர்கள் மத்தியில சொல்லி இந்த அவதூறை வந்து அவதூறு பரப்புவதை தடுத்து நிறுத்தியது அமுதா ஐஏஎஸ் பத்திரிகையாளர் சந்திப்பு. அதுல டேவிட்சன் ஆசீர்வாதம் தெளிவா தன்னை ரோலை பத்தி சொல்றாரு. எதை சொல்லக்கூடாதோ அது நான் நீதி ஒரு நபர் நீதி விசாரணை ஆணையம் அமைத்திருக்கிறது, அங்க நான் பேச மாட்டேன்னு சொல்றாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
ஹெல்த் செக்ரட்டரி பேசுறாரு, ஹோம் செக்ரட்டரி பேசுறாரு. அவர்கள் எடுத்த நடவடிக்கையை மக்கள் மத்தியில விளக்கிறார்கள். இது கடமையா இல்லையா? இது எப்படி வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுகிறார்கள் என்று அர்த்தமாகும்? சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ராகுல் காந்தி வந்து ஓட்டு திருட்டை பத்தி பிரஸ் மீட் வச்சார், வச்சாரா இல்லையா?
ஆமா, ஆமா.
வச்சார். வச்சு எலெக்ஷன் கமிஷன் மேல குற்றச்சாட்டு சொன்னார், சொன்னாரா இல்லையா?
ஆமா.
சொன்ன உடனே என்ன கூந்தலுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஏழு பேர் வந்து பதில் சொன்னான்.
ஆமா.
எதுக்கு சொன்னான்? எதுக்கு சொன்னான் பதில்?
ம்.
ஏழு பேர் எலெக்ஷன் கமிஷன் வந்து பதில் ஏன் சொன்னான்? அப்ப நீ எலெக்ஷன் கமிஷன் ஒரு தலைபட்சமா செயல்படுதுன்னு அர்த்தமா அர்த்தம் தானே ஆகும். இங்க வந்து அரசு அதிகாரிகள் பதில் சொன்னாங்க, மக்கள் மத்தியில ஒரு கேள்வி வருது.
ம்.
அந்த கேள்விக்கு பதில வந்து அரசு அதிகாரிகள் நாங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தோம்ன்றதை எக்ஸ்பிளைன் பண்றாங்க, வீடியோ போட்டு எக்ஸ்பிளைன் பண்றாங்க, நடந்த சம்பவத்தை டைம் டைம் லைனை வச்சு எக்ஸ்பிளைன் பண்றாங்க, தெளிவா சொல்றாங்க. இது குற்றச்சாட்டு, இது ஒருதலை பட்சமாக நடக்கிறது என்று எடுத்துக்கொண்டால், சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கொண்டால், சுப்ரீம் கோர்ட் எங்க போயிருந்தது? ராகுல் காந்தி சொன்ன குற்றச்சாட்டுக்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து உன்னை யார் பதில் சொல்ல சொன்னது? நீ ஏன் பத்திரிகை நீ வந்து எலெக்ஷன் கமிஷன் நேர்மையா நடக்குது அப்படின்னு சொல்லி ஏழு பேரை வச்சுக்கிட்டு ஏன் ஏழு ஏன் பிரஸ் மீட்டை வச்சு பண்ண?
கூடுதலான கூடுதலான ஒரே ஒரு தகவல்.
அப்ப நீ வந்து ஒருதலை பட்சமா பிஜேபிக்கு ஆதரவா நடந்துன்னு உருவாகி போதா?
கூடுதலான ஒரே தகவல். சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இதுக்கு ஓட்சோரிக்கு ஒரு எஸ்ஐடி அமைக்கணும்னு சொல்லி. அது இந்த சிபிஐ உத்தரவுக்கு மறுநாள் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது அந்த மனு என்பது.
ம்
அது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம்.
ஆஹ் அதுக்கு எஸ்ஐடி தேவையில்லை, அதுக்கெல்லாம் எஸ்ஐடி தேவை கிடையாது. சுப்ரீம் கோர்ட் வந்து அது அதை வந்து கண்டு கண்டுக்காது. ஒட்டுமொத்த ஜனநாயகத்தை கொஸ்டின் பண்ணக்கூடிய ஒரு ஓட்சோரி திருட்டு நடக்குது. இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படை பண்பு, அடிப்படை ஃபவுண்டேஷன், பேசிக் ஃபவுண்டேஷனே கொஸ்டின் பண்ணக்கூடிய ஓட்டு திருட்டு எலெக்ஷன் கமிஷன் தலைமையில நடந்திருக்கு என்பது வெளிப்படுத்தப்பட்ட பிறகு அதுக்கு வக்காலத்து வாங்கி பேசிய எலெக்ஷன் கமிஷனர் ஒருதலைபட்சமாக செயல்படுகிறார் என்று இந்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் எடுத்த முடிவை வைத்து பார்த்தோம் என்று சொன்னால் எலெக்ஷன் கமிஷன் மொத்தமா டிஸ்மிஸ் பண்ணலாம்ல, டிஸ்மிஸ் பண்ணிருக்கணுமா இல்லையா? அப்ப என்ன அடிப்படையில வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அரசு அதிகாரிகள் வந்து தங்கள் கடமையை செய்ததை, மக்கள் மத்தியில ஒரு கலவரம் ஏற்படாத ஒரு சூழலை உருவாக்கியதை, உண்மையை சொல்லியதை நீ வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுகிறார்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அரசு எடுத்த நடவடிக்கையே சொல்றாங்க அவங்க. அவங்க கேஸ்க்குள்ள போனாங்களா? அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது, ரெண்டு எப்படி பெர்மிஷன் கொடுத்தது? மூணு டு பத்து மணிக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கு, பன்னெண்டு மணிக்கு வர்றேன்னு சொல்லி நீ அனௌன்ஸ் பண்ற, ஏழு மணி நேரம் தாமதமா வர்ற, கூட்டத்தை கூட்டிட்டு வர்ற, இவ்வளவு கூட்டம் பத்தரை பத்தாயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு முப்பதாயிரம் பேர் கூட்டிட்டு வர்ற, வந்து மோதுற, ஐம்பது மீட்டருக்கு முன்னால நின்று பிரச்சாரம் பண்ணுன்னு சொன்னா கேட்காம உள்ள போற, இத்தனையும் மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? அரசு அதிகாரிகளுக்கு இருக்கா இல்லையா? ஒருதலை பட்சமாக நடப்பாருன்னு எப்படி வந்து சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கும்? ஒருதலை பட்சமா நடந்திருக்கணும், பேசாம தூங்கி இருக்கணும், அன்னைக்கு வந்திருக்க கூடாது. செந்தில் பாலாஜியை வீட்டுல பேசாம இருந்துக்கப்பா, நடக்கிறது நடக்கட்டும் விட்டுருமான்னு சொல்லி வீட்டுல இருக்க சொல்லியிருக்கணும்.
ம்.
மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்க கூடாது. நாற்பத்தோரு பேர் செத்தது நூறு பேரா செத்துருக்கணும். நூறு பேரா சத்து ரெண்டு டேபிள் தான்ப்பா இருக்கு, அங்க வந்து அங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாது, மூணு நாள்ல மூணு நாள் ஆகும் போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு, மூணு நாள் ஆக்கி அந்த நாற்ப நாலு அஞ்சு மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேர் அங்க கூடி செத்தவர்கள் இந்த குடும்பத்தினர் வந்து ஐயோ குய்யோ முறை என்று அழுது அதை வந்து டிவி மீடியாக்கள் ஃபுல்லா லைவ் ரிலே பண்ணி தமிழ்நாட்டை கொந்தளிக்க வைத்து விஜய் வீட்டை தீக்கிரையாக்கி இதெல்லாம் பண்ணியிருக்கணும் முதலமைச்சர்.
ம்.
இதெல்லாம் பண்ணாம உடனடியாக போய் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்தி ஆக்ஷன் எடுத்து ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்து யார் மேலேயும் அரசியல் குற்றச்சாட்டு சொல்லாம ஒரு நபர் விசாரணை ஆணையம் வர்ற வரைக்கும் பேசாம இருந்து பஸ் அரெஸ்ட் பண்ணாம விஜய் உட்பட ஆறு பேரை அரெஸ்ட் பண்ணாம, அவர்கள் சினிமா படம் எடுத்திருக்காங்க, ஜனநாயகன் படம் எடுத்திருக்காங்க, அந்த பணத்தை அந்த படத்தினுடைய அந்த பதினெட்டு கேமராக்கள் உள்ளக்கூடிய ஹார்ட் டிஸ்கை சீஸ் பண்ணாம அந்த விஜய் வந்து தப்பிச்சு ஓட ஓட ஓடுவதற்கு வழி ஏற்படுத்தி இத்தனையும் கொடுத்து ஒரு தலைபட்சமா தமிழ்நாடு காவல்துறை செயல்பட்டு இருக்குன்னு குற்றம் சாட்டுறேன் நானு. என்ன பண்ணுவீங்க இப்ப சொல்லுங்க பாப்போம்.
ம், ம்.
அப்ப என்ன சொல்லுவாங்க? முதலமைச்சர் தூங்கிட்டாரு, முதலமைச்சர் செயலிழந்து விட்டார், சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது, செந்தில் பாலாஜி ஏன் போய் பார்க்கல, ஏன் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய அமைச்சர் அன்பு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வரல, ஏன் மருத்துவர் வந்து வரல, ஏன் வந்து டேபிள் போடல, ஏன் வந்து போஸ்ட்மார்ட்டம் சீக்கிரம் பண்ணல,
<laughs>
சட்ட ஒழுங்கு கெட்டு விட்டது. இதே எடப்பாடி தான் சொல்லியிருப்பாரு. சொல்லியிருப்பாரா இல்லையா?
ஓ ஓகே. அவ
எலும்பில்லாத நாக்கு என்ன வேணாலும் பேசுமா இல்லையா?
அ நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
மிக்க நன்றி.